திருமணமான பெண் அரசு பணியாளர்களின் ஓராண்டு மகப்பேறு விடுப்பு அவர்களின் தகுதிகாண் பருவத்திலும் கணக்கில் எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழக அரசில் பணியாற்றும் திருமணமான பெண் ஊழியர்களுக்கு இரண்டு குழந்தைகள் வரையில் அவர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் அரசு பணியில் உள்ள பெண் பணியாளர்களுக்கான மகப்பேறு விடுப்பில் தொடர்ந்து பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பெண் ஊழியர்களுக்கான மகப்பேறு விடுப்பு ஆறு மாதங்களாக மட்டுமே இருந்தது. அதன் பிறகு இந்த மகப்பேறு விடுப்பு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒன்பது மாதங்களாக அதிகரிக்கப்பட்டது. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பனிரெண்டு மாதங்களாக உயர்த்தப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது அரசு ஊழியர்களின் மகப்பேறு விடுப்பு ஓராண்டாக உயர்த்தப்படும் என முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்த நிலையில் அது பற்றிய அறிவிப்பு முறைப்படி நிறைவேற்றப்பட்டது. இப்போது தமிழகத்தில் அரசு பெண் பணியாளர்களுக்கான மகப்பேறு விடுமுறை ஓராண்டு காலமாக உள்ளது. இதன் தொடர்ச்சியாகத்தான் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி தமிழக சட்டசபையில் முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதாவது திருமணமான அரசு பெண் ஊழியர்களுக்கான ஓராண்டு மகப்பேறு விடுப்பு அவர்களின் தகுதிகான் பருவத்திலும் கணக்கெடுப்பில் எடுத்துக்கொள்ளப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டார். இந்நிலையில்தான் அது தொடர்பாக இன்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அரசாணையில் கூறப்பட்டுள்ளதாவது, திருமணமான பெண் அரசு பணியாளர்கள் மகப்பேறு விடுப்பை தகுதிகான் பருவகால கணக்கெடுப்பிற்கு எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. சிறப்பு அல்லது தற்காலிக விதிகளில் வரையறுக்கப்பட்டுள்ள தகுதிகான் பருவ பணிக்காலம் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிவுறாதவர்களுக்கு இச்சலுகை பொருந்தும். இதன் மூலம் பதவி உயர்வு, பணி மூப்பை இழக்க நேரிடாது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறில் உரிய திருத்தங்கள் செய்து பின்னர் வெளியிடப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு அரசு பெண் ஊழியர்களின் மகப்பேறு விடுப்பு என்பது தகுதிகான் பருவ காலத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இதனால் அவர்களின் பதவி உயர்வு பாதிக்கப்பட்டது. தற்போதைய இந்த அரசாணை என்பது அரசு பணியில் உள்ள பெண் ஊழியர்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.